கன்னி ராசிக்காரர்கள் அப்படின்னாலே இவர்களை பொறுத்த வரைக்கும் தாங்கிட்ட இருக்கிறது தனக்கு போதுமானது அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் உடையவர்கள். அதாவது இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் இருப்பாங்க. எப்படி தெரியுமானா, ஒரு விஷயம் கிடைக்கும், ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு ஆயிரம் ரூபாய் பத்தாது, எனக்கு பத்தாயிரம் ரூபாய் வேணும் அப்படின்ற ஒரு மனசு இருக்கும். அதாவது இவர்கள் செய்த வேலைக்கு ஒரு விஷயம் எப்படி ஒரு கிடைக்குதோ அப்படி இல்லைங்க, அதை விட தாண்டி அதிகமா ஆசைப்படுவாங்க. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு சில ஆசைகள் என்பது இருக்கத்தான் செய்யும். ஆனா இந்த ஆசைக்காக இவர்கள் ஏதாச்சும் முயற்சி செய்வாங்களா, இல்ல வேற ஏதாச்சும் விஷயங்கள் செய்வாங்களா கேட்டீங்கன்னா கிடையாது. எனக்கு அந்த கடவுள் என்ன கொடுக்குறாரோ நான் ஏத்துக்கிறேன், ஆனா எனக்கு இதை விட அதிகமா வேணும்ன்ற ஆசை இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி மனசுல விட நிறைய ஆசைகள் இருந்தாலும் அதை வெளியே கொண்டு வராமலும் தனக்கு நடக்கிறது நடக்கத்தான் செய்யும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலும் எப்போதும் அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசினுடைய மனசுல எந்த ஒரு விஷயம் பட்டாலும் சரிங்க, அது எல்லாரிடமும் எடுத்தோம் கவுத்தோம் பேசுவது, வார்த்தைகளை விடுவதுன்னு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்யவே மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, ரொம்ப பொறுமையா இருக்க பார்ப்பாங்க. தேவையில்லாத சண்டைகளுக்குள்ள போயிடக்கூடாது, தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடாதுன்னு எப்போதுமே அமைதியா இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்கள் தெரியாம செஞ்ச தவறுகளுக்கு நிறைய நாட்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. முக்கியமா பல நபர்களிடம் அவமானப்பட்டிருக்காங்கன்னு கூட சொல்லிக்கலாங்க. எத்தனை நாட்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள் தெரியாம செஞ்ச தவறுனால வாழ்க்கையில யார் யார்கிட்டயோ கண்ணீர் விடக்கூடிய நிலைமையும் அவர்கள் முன்பு அசிங்கப்பட்டு நிற்க வேண்டிய நிலைமையும் தான் ஏற்பட்டிருக்கே தவிர இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி எந்த ஒரு விஷயமும் நல்லதாக நடக்கவே இல்லை. புது புது கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்த ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். முக்கியமா தன்னுடைய வாழ்க்கையை வேண்டா வெறுப்பா தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு தாங்க சொல்ல முடியும். இப்படி எல்லா விஷயத்திலையுமே இவர்களுக்கு முரண்பாடாக ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்கன்னா அது இவர்களாக மட்டுமே தான் இருக்கும். இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட துன்பங்களை அனுபவித்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் ஏற்பட போகுது. எவ்வளவோ நாட்கள் இவர்கள் பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் சந்திச்சுக்கிட்டே இருந்தாங்க. முக்கியமா ஒரு நாள் ஆரம்பிச்சு அந்த ஒரு நாள் முடிவதற்கு முன்பாக இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில ஏற்படுவது வெறும் துன்பங்களாகவே இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்ளப் போகிறார்கள். எவ்வளவோ நாட்கள் இவர்கள் ஆசைப்பட்டாங்க. ஆனா அப்ப கூட இவர்களுடைய வாழ்க்கை இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி நடக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இவர்கள் ஆசைப்பட்டது போல் ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது கிடைக்கும். சரி, இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக அமைய போகுது, எந்த அளவுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்பட போகுது என்பதை பற்றி தெள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கன்னி ராசிக்கார நேயர்களே, இந்த கன்னி ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் அதிர்ஷ்டம்னு எடுத்தீங்கன்னா என்ன தெரியுமாங்க? இவர்கள் இந்த நிமிஷம் வரைக்கும், அதாவது இன்னைக்கு வரைக்குமே இவருடைய மனசுல ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டா என்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனைகளும் முக்கியமா கடன் பிரச்சனை கூட நான் தீர்த்துருவேன் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. முக்கியமா இவர்கள் வேலைக்கு போல அப்படின்ற ஒரு காரணத்தினால கடன் பிரச்சனையால ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள். முக்கியமா இந்த கடன் பிரச்சனையால இவர்களுடைய வாழ்க்கையில பட்ட துன்பங்களை வார்த்தைகளால சொல்லவே முடியாதுன்னு சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒண்ணு ஒண்ணுத்துலயும் இவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் மட்டுமே தான் ஏற்பட்டுச்சுச்சே தவிர எந்த ஒரு நல்லதும் சந்தோஷங்களும் இவருடைய வாழ்க்கையில இவர்களுக்கு கிடைச்சதா சரித்திரமே இல்லைன்னு தாங்க சொல்ல முடியும். இப்படி வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரிங்க, அதிகப்படியான டார்ச்சர் துன்பங்கள் எல்லாத்தையுமே வாழ்க்கையில சந்திச்சு இதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம் இருக்க போறது கிடையாது, அது எனக்கே தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் இந்த வாழ்க்கையில வாழணும்னு நினைக்கிறேன்னா எனக்கு விருப்பமே இல்லை சாமி, என்ன உன் கூட கூட்டுக்கோ அப்படின்ற அளவுக்கு இவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க, வருத்தமும் பட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட துன்பங்களிலிருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ்க்கையை மாத்திக்கிட்டு எல்லோர் முன்பும் ஒரு மரியாதைக்குரிய நபராக வலம் வர ஆரம்பிப்பார்கள். முக்கியமா இவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கலன்னு வருத்தப்பட்ட இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில மதிப்பும் மரியாதையும் இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, கன்னிராசினுடைய வாழ்க்கையில விடாத பிரச்சனையா இருப்பது இந்த கடன் பிரச்சனை தான். நாளுக்கு நாளும் இந்த கடன் பிரச்சனையினுடைய சுமை என்பது அதிகரிச்சுக்கிட்டே தாங்க இருக்கு. ஒரு நாள் கூட இவர்களால நிம்மதியா வீட்டுல தூங்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு கடன் பிரச்சனை இவருடைய தலையை நெரிக்கிற அளவுக்கு ரொம்பவே காயப்படுத்திக்கிட்டு இருக்கு. இவர்கள் என்னதான் அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வர முயற்சி பண்ணாலும் எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படவே இல்லைங்க. தோல்விகளும் ஏமாற்றங்களும் மட்டுமே இவர்களுக்கு மிச்சம் என்பது தாங்க நடந்திருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற அத்தனை கஷ்டங்களும் நீங்க போகுது. முக்கியமா தன்னுடைய வாழ்க்கை மாறவே மாறாதுன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வாழ்க்கையினுடைய அத்தனை கஷ்டங்களையுமே தீர்த்துட்டு முழுவதுமான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளப் போகிறார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில மாற்றத்தை பார்ப்பாங்க. செல்வ கஷ்டங்கள் தீர்வதோடு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, குடும்பத்துக்குள்ள அதிகப்படியான கணவன் மனைவிக்கான சண்டைகள் என்பது ஒவ்வொரு நாளுமே இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இது நாள் வரைக்கும் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியலன்னு இருந்தாங்க. யதார்த்தமான உண்மை. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகள் என்பது முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்ல, இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த நிமிஷம் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில நம்பிக்கை கூடிய நபர்களால நிறையவே ஏமாற்றப்பட்டிருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில புதுசா ஒரு முயற்சி எடுக்கும் போதும் சரி, இல்ல ஒரு நல்ல விஷயம் ஒருத்தவங்களுக்கு பண்ண செய்யும் போதும் சரி, யாரையாவது ஒருத்தங்களை நம்பிடுவாங்க. இப்படி நம்பி கடைசி நிமிடத்துல ஒரு பெரிய ஏமாளியாக எல்லோர் முன்பும் நிற்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இவர்கள் என்னதான் தான் இப்படி இல்ல, தான் இப்படி பட்ட தப்ப செய்யல அப்படின்னு மத்தவங்க கிட்ட புலம்புனாலும் சரி, மத்தவங்க கிட்ட கெஞ்சி கூத்தாடினாலும் சரி, யாருமே இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கவே மாட்டாங்க.
நீ சொல்றத நான் கேட்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில தான் இருக்கிறாங்க இங்க இருக்கக்கூடிய பாதி நபர்களுக்கு மேல. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை காது கொடுத்து கேட்பதும் ஆஹ் நீங்க சொல்றது சரின்றதை புரிஞ்சுக்கிட்டு சில விஷயங்களை செய்வதுமே இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, இந்த நிமிஷம் வரைக்குமே இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னா, தன்னுடைய குடும்பத்துல கணவன் மனைவி பிரச்சனையில பிரிஞ்சு இந்த காதல் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோமே, என்னுடைய எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க என் கூட சேருவாங்களா, என்னை விட்டு தள்ளி போயிருக்கக்கூடிய நபர்கள் என்னுடைய வாழ்க்கையில என்ன தேடி வருவாங்களா அப்படின்ற மாதிரி பெரும் ஆசைகளுடனும் கனவுகளுடன் தான் வாழ்ந்துகிட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில நிஜமாக போகுது. நீங்க இது நாள் வரைக்கும் நடக்காதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில போலியாக இருந்த நபர்களை அறிமுகம் கண்டு யார் உங்களுக்கு உண்மையாக இருப்பார்கள் என்பதையெல்லாம் நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசினுடைய வாழ்க்கையில இவ்வளவு காலங்களாக இருபழியாக ஒரு சில விஷயங்கள் நடந்துகிட்டே இருந்துச்சு. இவர்கள் என்னதான் ஒரு சில விஷயங்களை தடுக்கணும்னு முயற்சி பண்ணாலும் அதுல தோத்துட்டு கடைசியில நான் ஏமாந்து நிற்கிறக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட துன்பங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை மனசாராகவே வாழணும்னு நினைச்சீங்கன்னா அதற்கு ஏற்ற காலங்கள் தான் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வருகின்ற காலங்கள் இருக்க போகுது. நீங்க ஒருத்தங்க மேல அன்பு செலுத்துறீங்கன்ற போது அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை அப்படியே கண்மூடித்தனமா நம்பாதீங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் ஒரு சில விஷயங்கள் செய்யும் போது அவங்க செய்யறது கரெக்டா தானே இருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப அதிகமா ஒருத்தங்களை நம்பிடுவாங்க. இப்படி வாழ்க்கையில நிறைய நபர்களை கன்னிராசிக்காரர்கள் நம்பி நம்பி ஏமாந்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். துன்பமாக இருந்த உங்களுடைய வாழ்க்கையில இனி இன்பத்தை மட்டுமே தான் நீங்க பார்ப்பீங்க. யாராக இருந்தாலும் சரிங்க, உங்க மேல அன்பு செலுத்துவாங்க, உங்களுக்கான உரிமையை கொடுப்பாங்க, உங்களுக்கான மரியாதையை கொடுப்பாங்க. ஏன்னா எவ்வளவு நாட்கள் இவர்களுடைய வாழ்க்கையில எனக்கான மரியாதை கிடைக்கலன்ற ஒரு வருத்தம் ஒரு ஓரமா இவர்களுக்கு இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அதாவது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு. ஏன்னா தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு என்ன கிடைக்குதோ இல்லையாங்க, தனக்கான மரியாதை கிடைக்கலன்னா அது இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே மதிப்பை இறக்கி கொடுக்கும். முக்கியமா என்னைய மதிக்க மாட்டாங்களேன்ற ஒரு மனசுக்குள்ள ஒரு வேதனைகளும் இருந்துகிட்டே இருக்கும். தன்னுடைய பிள்ளைகளே தன்னை மதிக்கலன்றதுக்காகவும் ரொம்பவே இங்க பல நபர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க வாழ்க்கையில். ஆனா இப்படிப்பட்ட கஷ்டங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நீங்க வேண்டிக்கிட்டு இருந்த அந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல. நீங்க எதிர்பார்த்த ஒரு வா மாற்றத்தினுடைய வாழ்க்கையினுடைய மாற்றத்தை இனி வரக்கூடிய காலங்களில் சந்திப்பீங்க. அது மட்டும் இல்ல, முடிஞ்ச அளவுக்கு நீங்க அடுத்தவர்கள் நம்பாம அடுத்தவர்களுக்காக உதவி செய்யாம உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க பார்க்க ஆரம்பித்தீங்க, உங்களுக்கான விஷயங்களை வாழ்க்கையில செய்ய ஆரம்பிச்சீங்க அப்படின்ற போது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திப்பீங்க. இனி யாரிடமும் நீங்க கையேந்து நிற்க வேண்டிய அவசியம் ஏற்படாமல் இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட காலங்கள் தான் இப்போது அமைய போகுது உங்களுடைய வாழ்க்கையில. நீங்க நம்பின ஒரு வாழ்க்கை உங்களுக்காக மாறணும்னா அதற்கு நீங்க தயாராக இருக்கணும். முதல்ல இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் தன்னுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படணுன்றதுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் பெருசா கூட ஈடுபட மாட்டாங்க. அப்படியெல்லாம் இல்லாம உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய மாற்றத்திற்காக நீங்க சில விஷயங்களை முயற்சி பண்ணுவது மூலியமாகவும் ஈடுபாடுடன் இருப்பது மூலியமாகவும் நன்மைகளையும்